Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsApp-ல் ஒரு ட்ரிக்கை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் WhatsApp-லேயே இந்த மாதிரியான ட்ரிக் இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ள முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க அந்த WhatsApp-ல் என்ன மாதிரியான இந்த ட்ரிக்கை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், WhatsApp-ஐ ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட WhatsApp-ஐ வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களோட WhatsApp-ஐ வந்து ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. WhatsApp-ஐ ஓப்பன் பண்ணதும் இந்த த்ரீ டாட் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் வந்து செட்டிங் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது நெக்ஸ்ட் பேஜ் இந்த மாதிரி வரும். இதில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் வந்து Popup Notification அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆல்வேஸ் ஷோ பாப்அப் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே பண்ணதும் உங்களோட WhatsApp-ல் இந்த மாதிரி வேறு யாரும் மெசேஜ் பண்ணுனாங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட டிஸ்பிளேயில் வந்து இந்த மாதிரி அந்த மெசேஜ் வந்து ஷோ ஆகும். ஸோ நீங்கள் WhatsApp-ஐ போய் ஓப்பன் பண்ணி நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஆப்ஷனில் நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷனை வந்து எனோல் பண்ணி யார் யார் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த WhatsApp-ல் வந்து இந்த மாதிரியான ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ட்ரிக் வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு தெரியலை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த விடயத்தை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.